வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்தில் வந்து ஒரு solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி solar சம்மந்தமாக நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஸோ அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 500 அடி ஆழ போர்வெலுக்கு வந்து 2 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தி கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். அது போக வந்து நாம பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா PMSM technology motor, fully SS motor, SS இம்பல்லரோட 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம இந்த மோட்டர் சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நல்ல இடி தாங்கி அமைச்சு கொடுக்குறோம், உயரமான ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுக்குறோம், எர்த்திங்கு கிரவுண்டிங் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்து நம்ம ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சு கொடுக்குற டிரைவ் கண்ட்ரோலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டி. அந்த டிரைவ்லையும் மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, போர்ல தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுறதுங்கிற சிஸ்டத்தோட தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 500 அடி ஆழத்துல இருந்து 1 இன்ச்சு டெலிவரி ஃபுல்லாக தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். 2 HP solar water pump installation பண்ணி. ஸோ உங்க இடங்கள்ல இதே போல solar water pump அமைக்கணும், இந்த வீடியோவில் வர்ற மாதிரி தண்ணி உங்க இடங்கள்லையும் எடுக்கணும்னா கண்டிப்பாக வீடியோல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த டிரைவ் பார்த்தீங்கன்னா ஃபோரம் டிரைவ். இந்த டிரைவுக்கும் 3 வருஷம் warranty, mobile on off, drive and protection எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது போக நாம வந்து 3 வருஷம் வாரண்டி மோட்டரு டிரைவுக்கு கொடுக்கறது போல ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்க இடங்கள்ல இதே போல அமைக்கணும் கண்டிப்பா வீடியோ தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.